காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தூணாகவும் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவருடைய சீடராகவும் இருந்து நாட்டுப்பற்று தீவிரமாக அவருடைய எண்ணங்களில் இதயங்களில் ஈர்த்திருந்ததை நாம் அனைவரும் அறிவோம் தியாகி காங்கிரசில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு சுதந்திர போராட்டத்தில் சிறை சென்றவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் காங்கிரஸ் பேரியக்கம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தவரும் அக்கா மான்மிகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சௌந்தரராஜன் அக்காவுடைய தகப்பனார் இன்றைக்கு நம்மை விட்டு இயற்கை இருக்கின்ற ஒரு சூழலில் அவர் இலக்கிய வேந்தராகவும் மேடைப் பேச்சில் தனக்கென ஒரு தனிப்பாணியை ஏற்படுத்தி கொண்டு அனைத்து தரப்பட்ட மக்களிடம் அன்பாகவும் பண்பாகவும் அரசியல் வருது அத்துணை மக்களிடமும் மிகுந்த அன்புடனும் பாசமுடனும் பகலக்கூடிய ஒரு நல்ல இதயத்திற்கு சொந்தக்காரர் பெருந்தகை மரியாதை கொரிய அண்ணன் குமரி ஆனந்தன் அவர்கள் மேடையில் பேசுகின்ற பொழுது அங்கு திரண்டிருந்த அத்தனை மக்களையும் தன்னுடைய பேச்சாற்றல் மூலம் ஈர்க்கக்கூடிய ஒரு தனி வசிகிற பேச்சாற்றல் அவர் உண்டு என்பதனை நாங்களாம் நன்றாகவே அறிவோம் எதே எதேதையும் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது மாறாத பற்று கொண்டிருந்தவர் என்பதனையும் நான் இந்த நல்ல இந்த நேரத்தில் நினைவுகொண்டு அவரது பிரிவால் வாடுகின்ற ஐயா குமரி ஆனந்தனுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அன்னாரனுடைய ஆன்மா இறைவன் திருவடிகளில் நல்ல நிலையில் இயற்கை ஏதும் என்பதனை நாங்கள் அன்றாகவே உணர்ந்திருக்கோம் என்பதை நேரத்தில் சொல்லி அவருடைய ஆன்மா இறைவனுடைய திருவடிகளில் பரிபூர்ணமாக அவருக்கு நல்ல சாந்தி அடைகின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்பதையும் சொல்லி அண்ணனுடைய பிரிவால் வாழ்கின்ற தொண்டர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் கூடிய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர்